திருமகள் தேடி வந்தாள் விறுவிறுப்பான குடும்பத்தொடர் பகுதி இரண்டு. தாய் தடுத்தும் மனைவி தடுத்தும் கேட்காத சிவக்குமார் தனது முன்னாள் காதலி வேணியின் நினைவுகளால் உந்தப்பட்டு ஆஸ்பத்திரியை நோக்கி ஓடினான். பரிமளம் தவறாக ஏதாவது நடந்துவிடக் கூடாது என்று பயந்தாள். ஆனந்தி செய்வது அறியாது திகைத்து நின்றாள். அதே நேரம் ஆஸ்பத்திரியில் வேணியின் அருகே ஆறுதல் சொல்லியபடி அமர்ந்திருந்தான் சிவக்குமார். அவனது கைகள் அவளது கரங்களை ஆறுதலாக பற்றியிருந்தன. எல்லாம் தெரிந்த அவளது அப்பா பழைய மேனேஜர் சொக்கலிங்கம் எதுவும் தெரியாதபடி விஷமச்சிரிப்புடன் வேறொரு திட்டத்துடன் அதை பார்த்தபடியே இருந்தார். வேணியை கைத்தாங்களாக படுக்கையிலிருந்து எழுப்பி அவளது அன்னை நிர்மலா அங்கே இருந்த பாத்ரூம் நோக்கி கூட்டி சென்றாள். நிர்மலாவின் பிடியில் இருந்து நழுவி விழப்போன வேணியை ஓடிப்போய் கைத்தாங்களாக பிடித்து கொண்டான் சிவக்குமார். அத்தை, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். இல்லை தம்பி, உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்று நிர்மலா பெயரளவிற்கு மட்டுமே கூற, இல்லத்த, எனக்கு என்ன சிரமம், நான் அழைச்சிட்டு போகிறேன் என்று முழுமையாக வேணியை சிவக்குமாரிடம் விட்டுவிட்டு ஒரு ஒப்புக்காக மகளுடன் கூடவே சென்றாள். வேணி பாத்ரூம் அறையில் இருந்து வெளியே வரும் வரை காத்திருந்த சிவக்குமார் மறுபடியும் அவளை கைத்தாங்களாக அழைத்து வந்து படுக்கையில் அமர வைத்தான். வேணி சிவக்குமாரை நம்பிக்கையாக பார்த்து கொண்டே அவனது கைகளை இறுக பற்றி கொண்டாள். நிலைமையை ஒருவாறு புரிந்து கொண்ட நிர்மலா அங்கிருந்து கணவன் நின்றிருந்த திசைக்கு நடந்து சென்றாள். இப்போது நிர்மலாவுக்கு தனது கணக்கு சரியாகி வரும் போல தோன்றியது. அதே நேரம் சொக்கலிங்கம் வேறொரு மனநிலையில் இருந்தார். அவருக்கு சிறுவயது முதலே சிவக்குமாரின் தந்தை சிவலிங்கத்தின் மீது சிறு பொறாமை இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. பரிமளத்தின் கணவர் சிவலிங்கம் சிறுவனாக இருந்த பொழுதே எங்கோ ஒரு ஊரிலிருந்து நடந்தே வந்து இந்த கடை வாசலில் மயங்கி விழுந்திருக்கிறார். அவருக்கு அப்போது பனிரெண்டு வயதுதான் இருக்கும். அதை பார்த்த அந்த கடை முதலாளி சிறுவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அங்கேயே ஒரு வேலையும் கொடுத்தார். நகரின் மத்தியில் இருந்த அந்த பரபரப்பான ஸ்வீட் கடையில் சிவலிங்கம் எப்போதுமே சுறுசுறுப்பாக ஓடி வேலை பார்த்தது கடையின் முதலாளிக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. ஒரு நாள் ஸ்வீட் போடும் இடத்தில் பக்குவம் பார்க்கும் ஆளோடு நின்று அதை கவனிப்பான். அடுத்த நாள் மைதா, ரவை, சர்க்கரை, வெண்ணெய், நெய் என்று கொள்முதல் செய்ய முதலாளியோடு போய்விடுவான். எங்கேயாவது பிறந்த நாள், திருமண நாள் விழாக்கள் என்று வரும்போது மொத்த ஆர்டர்களையும் சிவலிங்கமே ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டு போய் கொடுத்ததோடு அல்லாமல் திருமணத்திற்கும் அங்கே நடக்கும் விசேஷ நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் தானே இரண்டு மூன்று ஆட்களை வைத்து மக்களோடு மக்களாக பரிமாறிவிட்டும் வருவான். இளைஞனாக வளர வளர கடையில் உள்ள பொறுப்புகளும் சிவலிங்கத்திற்கு வளர ஆரம்பித்தது. முதலாளி மாணிக்கம் பெருமாள் நோய்வாய்ப்பட்டிருந்த சூழலில் அந்த குடும்பத்தினர் மேற்கொண்டு அந்த ஸ்வீட் ஸ்டாலை தொடர்ந்து நடத்த முடியாமல் போய்விட்டது. அவர்கள் ஒரு நிலையில் கடையை விற்றுவிட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். சிவலிங்கம்தான், நானே இந்த கடையை நடத்தி கொள்கிறேனே, நீங்கள் கடையை விற்க வேண்டாமே, அப்படி விற்பது என்றால் நானே வாங்கிக் கொள்கிறேன். நான் சிறுவயது முதலே சேர்த்து வைத்த பணம் என்னிடம்தான் இருக்கிறது. அது முழுக்க முழுக்க முதலாளி எனக்கு கொடுத்த வேலைக்கான பணம். நான் உழைப்பில் சம்பாதித்தது. நீங்கள் கடையை என்னிடம் கொடுத்து விடுங்கள். அன்று சிவலிங்கம் இருந்த நிலையில் சிவலிங்கத்திற்கு கடன் கொடுப்பதற்காக நிறைய ஃபைனான்சியர்கள் முன்வந்தனர். அப்படி இரண்டு ஃபைனான்சியரிடம் பணத்தை வாங்கிய சிவலிங்கம் தைரியமாக ஸ்வீட் ஸ்டாலை விலைக்கு வாங்கி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மொத்த கடனையும் அடைத்து கடைக்கு முழுமையான சொந்தக்காரனாக மாறிவிட்டான். அந்த கடையை முதலாளி மாணிக்கம் பெருமாள் குடும்பத்தினர் விற்பது என்று முடிவுக்கு வந்த சூழலில் மாணிக்கம் பெருமாளின் அக்காள் மகன் சொக்கலிங்கம் கடையை விற்கக்கூடாது என்று தடை விதித்தான். அந்த கடையை எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டான். மாணிக்கம் பெருமாளும் அவரது குடும்பத்தினரும் சொக்கலிங்கத்திடம் கடையை கொடுப்பதற்கு உடன்பாடில்லாமல் இருந்தார்கள். இத்தனைக்கும் சொக்கலிங்கம் கல்லூரி படிப்பையும் முடித்து ஓரிடத்தில் அக்கௌண்டன்ட்டாகவும் வேலை பார்த்து வந்தார். சொக்கலிங்கத்திற்கு எங்கோ இருந்து வந்த சிவலிங்கத்தின் மீது தனது மாமா அன்பாக நடப்பதும் அவனுக்கு நிறைய சலுகைகளை தருவதும் சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால்தான் அவன் படித்து முடித்த உடனே தனது கடைக்கு வேலைக்கு வருமாறு கூறியும் கூட அவன் வராமல் வேறொரு இடத்திற்கு வேலைக்கு சென்றான். ஆனால் சிவலிங்கம் விடுவதாக இல்லை. சொக்கலிங்கத்தை தனியாக பார்த்து பேசி, இந்த கடை உன் கடையாகவே நினைத்துக்கொள், நீ எனக்கு உதவி செய், எனக்கும் கடையில் ஒரு கணக்கு வழக்கு பார்ப்பதற்கு ஆள் தேவைப்படுகிறது, நீ சம்மதித்தால் இந்த கடையிலேயே வேலை பார்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இது உன் மாமாவின் கடைதான். இது நான் வாங்கியிருந்தாலும் கூட இன்னும் மாணிக்கம் இனிப்பு கடை என்ற பெயரில்தான் இருக்கிறது. இந்த பெயர் இனி எப்போதும் மாறாது. நீ தாராளமாக இந்த கடையில் வேலை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் உனக்கு என்ன சம்பளம் வேண்டும் என்பதை நீயே முடிவு செய்து கொள்ளலாம் என்று சாதுரியமாக பேசி சொக்கலிங்கத்தை தன்னுடைய கடைக்கு மேனேஜர் ஆக்கி கொண்டான் சிவலிங்கம். ஆனால் சொக்கலிங்கத்தின் கணக்கு வேறு. தன்னுடைய மாமா அவ்வளவு கெஞ்சியும் கடைக்கு வேலைக்கு வர விருப்பமில்லாத சொக்கலிங்கம் இப்போது கடையை சிவலிங்கத்திடம் விற்ற சூழலில் சிவலிங்கமே வந்து தன்னிடம் கேட்டதும் முதலில் தவிர்த்தது போல் தவிர்த்து பிறகு ஒத்துக்கொண்டான். அவனது சூழ்ச்சியே வேறு. இந்த கடை தனக்கு வேண்டும், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று முடிவெடுத்தான். அதன்படி மேனேஜர் உத்தியோகத்திற்கு சேர்ந்தான். சொக்கலிங்கம் வேலைக்கு சேர்ந்த மூன்று மாதத்திற்குள் ஒரு நல்ல இடத்தில் வரன் பார்த்து திருமணமும் நடந்தது. அந்த திருமணத்திற்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்தது சிவலிங்கம்தான். மாப்பிள்ளைக்கு வேஷ்டி சட்டை, கையில் பிரேஸ்லெட், திருமண மண்டபத்திற்கான செலவுகள் போன்ற அனைத்தையும் சிவலிங்கமே ஏற்றுக்கொண்டான். அதை எந்த வகையான கணக்கிலும் அவன் கொண்டு வரவில்லை. சொக்கலிங்கத்தின் மனைவி நிர்மலா சொக்கலிங்கத்திற்கு சரியான ஜோடிதான். திருமணமான சில நாட்களிலேயே தனது கணவனை சிவலிங்கத்திற்கு எதிராக தூபமிட ஆரம்பித்தாள். சிவலிங்கத்தை பார்க்கும்போதெல்லாம் நிர்மலா வெளிப்பார்வைக்கு அண்ணே அண்ணே என்று வாய் நிறைய அழைத்து உள்ளுக்குள்ளே மனதிற்குள் நிறைய பொறாமை குணத்தை வளர்த்திருந்தாள். அவளுக்கும் மாணிக்கம் இனிப்பு கடை மீது ஒரு கண். சிவலிங்கம் பரிமளம் இருவரும் சேர்ந்துதான் சொக்கலிங்கத்திற்கு திருமணம் செய்து வைத்தார்கள். கள்ளம் கபடம் இல்லாத பரிமளத்திற்கு நிர்மலாவின் சதி திட்டமும் சொக்கலிங்கத்தின் உள்ளூர கொண்ட வஞ்ச எண்ணமும் தெரியாமல் போய்விட்டது. நிர்மலாவிற்கு பரிமளம் திருமணம் செய்து வைத்ததோடு இல்லாமல் அவளுக்கு வளைகாப்பு நடத்தி பிறகு குழந்தை பிறக்கும் வரையில் மருத்துவ உதவிகளையும் உடனிருந்தே செய்தாள். நிர்மலாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு வேணி என்று பெயர் வைத்தார்கள். வேணி குழந்தையாக இருக்கும் பொழுது அடிக்கடி கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலெல்லாம் மாணிக்கம் இனிப்பு கடைக்கும் பரிமளத்தின் வீட்டுக்கும் அடிக்கடி குழந்தையை தூக்கி கொண்டு நிர்மலா வருவாள். பேச்சு வாக்கில் சிறுவனாக இருக்கும் சிவகுமாரிடம், மருமகனே என் பொண்ணை கட்டிக்கிறியாடா என்று கேட்பாள். அப்போதெல்லாம் பரிமளம், யாருக்கு தெரியும், யாருக்கு யார் தாலி கட்டுறதுன்னு நம்மளா முடிவு பண்ண முடியும், எல்லாம் மேலே இருக்கிறவன் போடுற முடிச்சு என்று வெளிப்படையாக பரிமளம் சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ளேயே தனது அண்ணன் மகள் ஆனந்தியை தான் சிவகுமாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதில் மன உறுதியோடு இருந்தாள். ஆனால் சிவக்குமார் சிறுவனாக இருந்த பொழுது ஆனந்தியுடன் விளையாடுவதை விட வேணியுடன் சேர்ந்து விளையாடுவதைத்தான் விரும்பினான் என்பதுதான் உண்மை. அந்த சூழலில்தான் கடையை பல்கி பெருகி பல கிளைகளை உருவாக்க வேண்டும் என்பதை முனைப்போடு இருந்தான் சிவலிங்கம். அதற்காகத்தான் பரிமளத்தின் அண்ணனுடன் சேர்ந்து பக்கத்து ஊரில் புதிய கிளை வைப்பதற்காக ஓரிடத்தை பார்க்க சென்றான். அந்த இடம் பார்ப்பதற்காக முதலில் மேனேஜர் சொக்கலிங்கத்துடன் தான் சென்றான். ஆனால் அடுத்த அடுத்த நாட்களில் சொக்கலிங்கம் கணக்கு வழக்கு பார்ப்பதாகவும் வேறு வேலை இருப்பதாகவும் கூறி புதிய கிளை உருவாவது பிடிக்காமல் முற்றிலுமாக அதை தவிர்த்தான்.
அவன் எண்ணப்படியே கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு பரிமளத்தின் அண்ணனுடன் வரும்பொழுது எதிரே வந்த மண் லாரி ஒன்று அடித்து இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். சொக்கலிங்கம் நினைத்தது வேறு, ஆனால் நடந்தது வேறு. திருமகள் தேடி வருவாள் பகுதி மூன்று.